அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் கண்ணியத்தை பெற்றுத்தரும் ஆயத்து ஒன்றை பார்ப்போம். கீழ்காணும் ஆயத்து கண்ணியத்தை பெற்றுத்தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் முஆத் ஜூஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக முஸ்னத் அஹ்மத், தப்ரானி என்ற ஹதீஸ் நூல்களில் கூறப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹித் வலதன் வலம் யகுல் லஹு ஷரீகுன் ஃபில் முல்கி வலம் யகுல் லஹு வலிய்யும் மினல் துல்லி வகப்பிர்ஹு தக்பீரா. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியது. அவன் எத்தகையோன் என்றால் எந்த சந்ததியையும் தனக்கு அவன் ஆக்கிக் கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுக்கு எந்த கூட்டாளியும் இல்லை. இன்னும் இயலாமையினால் எந்த உதவியாளனும் அவனுக்கு இருக்கவில்லை. நபியே, தக்பீர் கூறி அவனை மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக. அல் குர்ஆன் பதினேழாம் அத்தியாயம் நூற்றி பதினோராம் வசனம். இது போன்று இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.